அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. இன்று 17/9/2024 வயதானவர்களுக்கு, குழந்தைகளுக்கு மட்டும் அருட்கஞ்சி வழங்கப்படுகிறது. மதுரை முத்து ஐயா அவர்கள் உபயமாக அருட்கஞ்சி வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. சமூக இடைவெளி விட்டு முகக்கவசம் அணிந்து அருட்பிரசாதத்தை பெற்றுச் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனி பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலடி வாழ்க வாழ்க. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனி பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலடி வாழ்க வாழ்க. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனி பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலடி வாழ்க வாழ்க.